தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
Puducherry மகாத்மா காந்தி வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு சித்தி விநாயகர் தேவஸ்தான மகா கும்பாபிஷேக விழாவிற்கான திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு கும்பாபிஷேகத்திற்கு தேதி நிர்ணயம் செய்யப்பட்டது. இதனை முன்னிட்டு சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி கலந்து கொண்டு திருப்பணிகள் குறித்த ஆலோசனைகளை வழங்கினார். கும்பாபிஷேக தேதியினை அறிவித்து ஆலய வளாகத்தில் வில்வ மரக்கன்றுகளை நட்டனர். கும்பாபிஷேகத்திற்கான அழைப்பிதழ் வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் பூஜை செய்யப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாக அதிகாரி இரா விஜயன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையின் வெற்றியினை கொண்டாடும் வகையில் புதுவை மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் தேசிய கொடியினை ஏந்தியபடி அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலம் பழைய பேருந்து நிலையம் அண்ணா சாலை அருகில் இருந்து தொடங்கியது. ஊர்வலத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் தலைமை தாங்கினார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஊர்வலம் அண்ணா சாலை நேரு வீதி வழியாக மாதா கோவில் வீதியில் முடிவடைந்தது. ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் இந்திய ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் என கோஷங்கள் எழுப்பியபடி சென்றனர். ஊர்வலத்தின் முடிவில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், Puducherry தேடல் சேவகன் சமூக சேவை இயக்கத்தின் முதலாம் ஆண்டு விழா Puducherry கடற்கரை சாலையில் கொண்டாடப்பட்டது. காலை எட்டு மணிக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கோடை வெப்பத்தில் தாகத்தை தணிக்க பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. மேலும் துப்புரவு பணியாளர்களுக்கு உணவுகள், காலணிகள், புடவைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, அனிபால் கென்னடி, முத்தியால்பேட்டை தொகுதி பிரபாகரன் மற்றும் தேடல் சேவகன் சமூக சேவை இயக்கத்தின் தலைவர் அருண் தலைமையிலான கடற்கரை சிறு வியாபாரிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
Puducherry யில் உள்ள அரசு பள்ளிகளில் மாணவர்களின் படிப்பு பாதிக்கப்படுகிறது என்று படிப்படியாக தேசிய மாணவர் படை என்று அழைக்கப்படும் என்சிசி பிரிவை நீக்கி வருகின்றனர். இதன் முன்னோட்டமாக லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள ஜேடிஎஸ் தொழில்நுட்ப மேல்நிலைப் பள்ளியில் என்சிசி பிரிவை நீக்கப் போவதாக தகவல் வெளியாகி இருந்தது. இதை கண்டித்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி மற்றும் பொதுநல அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள் தொடர்ந்து முதலமைச்சர் Rangaswamy யையும் அமைச்சரையும் துறை செயலர்கள் மற்றும் அதிகாரிகளையும் சந்தித்து மாணவர்களுக்கு ஒழுக்கம் என்பது என்னவென்றும் தைரியம் என்பது என்னவென்றும் கற்றுத்தரும் முக்கிய பாடமாக என்சிசி பாடத்தை நீக்குவது தவறான செயல் என கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்நிலையில் ஜேடிஎஸ் தொழில்நுட்ப மேல்நிலைப் பள்ளியில் என்சிசி பிரிவைச் சேர்ந்த பத்தொன்பது மாணவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு சிபிஎஸ்இ தேர்வு எழுதி தற்போது சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி அடைந்த பத்தொன்பது என்சிசி பிரிவைச் சேர்ந்த மாணவர்கள் சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமியை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றனர். இந்நிகழ்ச்சியின் போது மீனவர் வேங்கைகள் தலைவர் மங்கையர் செல்வன் மற்றும் என்சிசி ஆசிரியர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் உடன் இருந்தனர். Puducherry ஆதித்யா பள்ளி மாணவர்கள் எட்நூறு பேர் சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பங்கேற்று சாதனை படைத்துள்ளனர். புதுவை மாநில அளவில் சிபிஎஸ்இ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வில் அதிக அளவில் மாணவர்கள் பங்கேற்றுள்ள ஒரே பள்ளி ஆதித்யா பள்ளியாகும். ஆதித்யா பள்ளி மாணவர் ஜோதிராம் ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்களுடன் பள்ளி அளவில் முதலிடம் பெற்றுள்ளார். மேலும் இம்மாணவர் இவ்வாண்டு நடைபெற்ற ஜேஇஇ தேர்வில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் மதிப்பெண்கள் பெற்று புதுவை மாநில அளவில் முதலிடமும் அகில இந்திய அளவில் ஆயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது இடமும் வகிப்பது மகத்தான சாதனையாகும். பள்ளி அளவில் மாணவர் பிரசாந்த் ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி ஆறு மதிப்பெண்களுடன் இரண்டாம் இடமும், மாணவர்கள் சுரேந்தர், ரஷிதா, பாக்யா ஆகியோர் ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி நான்கு மதிப்பெண்களுடன் மூன்றாம் இடமும் பெற்றுள்ளனர். ஆதித்யா பள்ளியின் பதினோரு மாணவர்கள் நூறு சதவீதம் மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். ஸ்ருதி தாவரவியல் பாடத்திலும், அவினாஷ் கணித அறிவியல் பாடத்திலும், பிரசாந்த், பாக்யா ஆகிய இருவரும் வேதியியல் பாடத்திலும், ஸ்ரீசாசினி, ஓவியா ஆகிய இருவரும் பொருளாதார பாடத்திலும், துர்கேஷ், முகிலேஸ்வரி, யாழினி, அன்கிதா, கோபிநாத், நம்பியார், அகல்யா ஆகிய ஐந்து பேரும் உடற்கல்வி பாடத்திலும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் மாணவர்கள் ஜோதிராம், பிரசாந்த், ரஷிதா, பாக்கியா, சுரேந்தர், ஹரிபிரசாத், ஹேமன், மிருதுளா, சுதாகரன், தர்ஷினி, வந்தனா ரெட்டி, சங்கர நாராயணமூர்த்தி, ஜெகனிவாசன், மனு ராகவன், ஆதித்யா, ஸ்ருதி, ராகவ், கிருஷ்ணா, சித்தேஸ்வர், ஸ்ரீகேஷ், விஜய், ஆருஷ் சிங், யோகேஷ் வர்மா, தருண், ஆதி சேஷா, ஸ்ரீஹாசினி ஆகிய இருபத்தி மூன்று பேர் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேலும், பதினோரு மாணவர்கள் நானூற்றி எண்பதற்கு மேலும், நானூற்றி எழுபத்தி ஐந்திற்கு மேல் இருபத்தி மூன்று மாணவர்களும், நானூற்றி ஐம்பதற்கு மேல் தொண்ணூற்றி ஆறு மாணவர்களும், நானூறுக்கு மேல் இருநூற்றி எண்பது மாணவர்களும் மதிப்பெண்கள் பெற்றுள்ளது சிறப்பிற்குரியதாகும். மேலும் பாட வாரியாக முதன்மை நிலையில் ஆங்கிலத்தில் இருநூற்றி எண்பத்தி நான்கு பேரும், கணிதத்தில் ஐம்பத்தி ஆறு பேரும், இயற்பியலில் அறுபத்தி இரண்டு மாணவர்களும், வேதியியலில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து மாணவர்களும், உயிரியலில் தொண்ணூற்றி ஆறு பேரும், கணித அறிவியலில் எண்பத்தி நான்கு பேரும், உடற்கல்வியலில் எழுபத்தி ஒரு பேரும், வணிகவியலில் முப்பத்தி ஏழு மாணவர்களும், கணக்கியலில் பதினைந்து மாணவர்களும், பொருளாதாரத்தில் முப்பத்தி ஐந்து மாணவர்களும், தகவல் நடைமுறையியலில் பதினான்கு மாணவர்களும், பயன்பாட்டு கணிதத்தில் ஆறு பேரும் தொன்னூறு மதிப்பெண்களுக்கு மேல் பெற்று தேர்வாகியுள்ளனர். ஆதித்யா பள்ளி நிறுவனர் ஆனந்தன், தாளாளர் அசோக் ஆனந்த், ஸ்ரீ வித்ய நாராயணா அறக்கட்டளை டிரஸ்டி அனிதா பூனமல்லி ஆகியோர் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டுக்களை தெரிவித்தனர். மேலும் பள்ளி முதல்வர், இயக்குநர்கள், பொறுப்பாசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் அனைவரையும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். மங்களம் தொகுதி சமூக சேவகர் பிரபு பாஜகவில் தன்னை இணைத்துக் கொள்ளும் நிகழ்வு நடைபெற்றது. கோட்டைமேடு நான்கு முனை சந்திப்பில் மங்களம் தொகுதி சமூக சேவகர் பிரபு அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். தொடர்ந்து பிரபு ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தலை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள், நீர்மோர்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, மங்களம் பாஜக தொகுதி தலைவர் சபரி, பாஜக மூத்த நிர்வாகிகள் பெருமாள், கார்த்திகேயன், விஜயலட்சுமி, ஞானசேகர், குணசேகரன், கணேஷ், வெங்கட், அழகுவேல், ஏழுமலை, கந்தன், தீனா, நேதாஜி, உபேஷ், பரத், வினோத், ரகு, வசந்த், அருண், அரவிந்த், விஜி உட்பட பாஜக பிரமுகர்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் கொம்யூன் மணவெளி தந்தை பெரியார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் Puducherry அரசு கல்வித்துறை மூலம் வழங்கப்படும் இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணை முதல்வர் விஜயா அனைவரையும் வரவேற்றார். விரிவுரையாளர் ரங்கன் வாழ்த்துரை வழங்கினார். சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். முன்னதாக சட்டப்பேரவைத் தலைவருக்கு பள்ளியின் துணை முதல்வர் சால்வை அணிவித்து வரவேற்றார். நிறைவாக நூலக ஆசிரியர் ஐயப்பன் நன்றி உரையாற்றினார். தமிழ் ஆசிரியை சிவரஞ்சினி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
டென்த்து ப்ளஸ் டூவில் நூறு சதவீத விழுக்காடு நம்முடைய தொகுதியில் கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் பத்தாயிரம் ரூபாய் என்னுடைய சொந்த நிதி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இதில் ரெண்டு பள்ளி அச்சீவ் பண்ணிட்டாங்க.
என்ஆர் காங்கிரஸ் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிமுக கூட்டம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் எஸ் ஜே ஜெயபால், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் முன்னாள் துணை சபாநாயகர் பக்தவத்சலம், பொருளாளர் வேல்முருகன், மாநில செயலாளர் ஜவஹர் மற்றும் வழக்கறிஞர் ராம் முனுசாமி முன்னிலையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. என்ஆர் காங்கிரஸ் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். புதுவை மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது கூறுகையில், புதுவை ஆளுநர் கைலாஷ்நாதன் பதவியேற்றதில் இருந்து ஆளும் அரசு அனுப்பும் அனைத்து மக்கள் நலத்திட்டங்கள் தொடர்பான கோப்புகளுக்கும் ஒப்புதல் அளித்து வருகிறார். கடந்த சில நாட்களாக ஆளுநர் முதலமைச்சர் இடையே பனிப்போர் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. மாநில வளர்ச்சியினை நோக்கி கொண்டு செல்ல முடியும். Puducherry யில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் ஐம்பது சதவீத இடங்களை அரசின் இடஒதுக்கீடாக ஆளுநர் முதலமைச்சர் இணைந்து பெற்றுத்தர வேண்டும் என தெரிவித்தார். மேலும் பாகிஸ்தான் மீதான பிரதமர் மோடியின் போர் ராஜதந்திரத்தை உலக நாடுகள் பாராட்டுகின்றன. ஆனால் இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் உள்ளிட்ட சில கட்சிகள் ஓட்டு வங்கிக்காக குறை கூறி வருகின்றனர். பாதியிலேயே போரை நிறுத்திவிட்டதாகவும் பிரதமர் மோடிதான் இதற்கு காரணம் என முன்னாள் முதலமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தேசத்திற்கும் இராணுவ நடவடிக்கைகளுக்கும் அரசின் போர்க்கால நடவடிக்கைகளுக்கும் எதிரானது என்றும் பிரதமரின் நடவடிக்கைகள் குறித்து விமர்சித்தவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுவை மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
இந்த Puducherry மாநிலத்தில் மிக முக்கியமான பிரச்சனை தனியார் மருத்துவக் கல்லூரியில் ஐம்பது சதவீதமான இடங்களை அரசு இடஒதுக்கீடாக பெறுவது. அது பல துணைநிலை ஆளுநர்கள் இருந்த காலத்திலும் சரி, பல முதலமைச்சர்கள் இருந்த சூழ்நிலையிலும் ஏன்னா முப்பத்தாறு சதவீதத்துக்கு மேலே யாரும் வந்து அந்த தனியார் மருத்துவக் கல்லூரியில் சட்டத்துக்கு உட்பட்ட ஐம்பது சதவீதமான இடங்களை வந்து பெறலை. இந்த ஆண்டு வந்து ஐம்பது சதவீதமான இடங்களை பெறுவதில் துணைநிலை ஆளுநர் அவர்களும் முதலமைச்சரும் இணைந்து மாணவர்களுக்கு ஐம்பது சதவீதமான இடங்களை பெற்றுத்தர வேண்டும் கேட்கிறோம்.
ஒசுடு தொகுதிக்கு உட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசன் நகர் பகுதிக்கு ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டிலும் மற்றும் கோகிலாம்பாள் நகர் பகுதிக்கு பதினோரு லட்சம் மதிப்பீட்டிலும் சாலை அமைப்பதற்கு அமைச்சர் சாய் சரவணகுமார் முயற்சியில் அரசாணை பெற்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. அமைச்சர் சாய் சரவணகுமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், உசுடு பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாடு முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் பாமக ரமேஷ், சீதாராமன், முருகன், சுந்தரமூர்த்தி, தில்லானா கட்சி கிளை தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Puducherry காமராஜர் சாலையில் இலவச நீர்மோர் பந்தலை சபாநாயகர் எம்பளம் செல்வம் தொடங்கி வைத்தார். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மோடி மக்கள் சேவை இயக்க நிறுவனர் பிரபுதாஸ் சபாநாயகர் எம்பளம் செல்வம் முன்னிலையில் தொகுதி முழுவதும் நீர்மோர் பந்தல் அமைத்து மக்களுக்கு கோடை காலத்தில் வெயில் தாகத்தை தணிக்க இளநீர், வெள்ளரிப்பழம், தர்பூசணி பழம், மோர் மற்றும் நீர் வழங்கினார். மேலும் ஏழை எளியோர்களுக்கு தட்டுவண்டி பூக்கடை ஸ்டால் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சரவணன், பன்னீர்செல்வம், பாரதி ராஜா, கட்சி பொறுப்பாளர்கள் கீதா, அசோக், பொன்னியம்மாள், சுமதி, செல்லா என்கின்ற ஜெயபால், அம்பிகா, சரவணன், சூர்யா, பன்னீர்செல்வம், ரமேஷ், ரவி ஆகியோர் கலந்து கொண்டனர். Puducherry தொழிலாளர் தினத்தையொட்டி மாநிலம் முழுவதும் பல்வேறு விழாக்கள் மற்றும் போட்டிகள் நடந்தது. அதேபோல் Puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வைத்திக்குப்பம், வாழைக்குளம் ஆகிய பகுதிகளில் தொழிலாளர் தினத்தையொட்டி பெண்களுக்கான கோலப்போட்டி நடந்தது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா செங்கேனி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் வெற்றி பெற்ற மகளிர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். பாஜக பொறுப்பாளர் ஆனந்தகண்ணன், ஓபிசி மாநில துணைத் தலைவர் சீனிவாச பெருமாள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மகளிருக்கு சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் பரிசுகளை வழங்கினார். அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி அரியாங்குப்பம் கிழக்கு கிராம பஞ்சாயத்துக்குட்பட்ட அரியாங்குப்பம் பழைய பாலம் முதல் ஆர் கே நகர் வரை உள்ள உப்பனாற்று கரையை ஆழப்படுத்தும் பணி ரூபாய் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் திட்ட மதிப்பீட்டில் காக்காயந்தோப்பு கிராம பஞ்சாயத்துக்குட்பட்ட ஆர் கே நகர் முதல் காக்காயந்தோப்பு வரை உள்ள உப்பனாற்று கரையை ஆழப்படுத்தி பலப்படுத்தும் பணி ரூபாய் பதினான்கு லட்சத்து அறுபத்தேழாயிரம் திட்ட மதிப்பீட்டிலும், வீராம்பட்டினம் கிராம பஞ்சாயத்துக்குட்பட்ட மழைநீர் வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்தும் பணி ரூபாய் இரண்டு லட்சத்து எழுபத்தாறாயிரம் திட்ட மதிப்பீட்டிலும் பணிகள் நடைபெற பணியாணை பெற்று அப்பணியை தொடங்குவதற்கான பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூஜை செய்து நூறு நாள் வேலை திட்டத்தை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், கிராம திட்ட ஊழியர்கள் சத்யபிரியா, வளர்மதி, தண்டபாணி மற்றும் அப்பகுதி என்ஆர் காங்கிரஸ் மற்றும் தேசிய கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசின் ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையின்படி மருத்துவமனை கவனிப்பு படியை சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு மத்திய அரசு உயர்த்தி வழங்குவது தொடர்பாக ஆணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் Puducherry அரசு சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு ஆறு ஆண்டுகள் கடந்தும் நிலுவைத் தொகை வழங்கவில்லை என்றும் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட கடைநிலை ஊழியர்கள் உயர்த்தப்பட்ட ஊதியம் வழங்கவில்லை என்பதால் பணியிலிருந்து ஓய்வு பெற்றார்கள் என்றும் சுகாதாரத்துறை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது வழங்கப்பட்டு வந்த சுகாதாரத்துறை ஊழியர்களின் மருத்துவமனைப்படி இரண்டாயிரத்து எண்பத்து ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து நூறிலிருந்து நானூற்று நூறாக உயர்த்துவதற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆறு வருட காலத்திற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் மற்றும் நிர்வாகிகளின் போக்கை கண்டித்து ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை ஊழியர்கள் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் Puducherry மிஷன் வீதியில் உள்ள சம்பா கோவிலில் இருந்து மத்திய அரசின் ஆணையை ஏந்தியபடி Puducherry சட்டமன்றம் நோக்கி ஊர்வலமாக சென்றனர். Puducherry கேந்திர வித்யாலயா ஜிப்மர் வளாக பள்ளியில் நடைபெற்று முடிந்த பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் செல்வி தீப்தி பிரியா வணிகவியல் பாடப்பிரிவில் ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூற்று ஐம்பத்தி இரண்டு மதிப்பெண் பெற்று பள்ளியில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றார். மாணவி தீப்தி பிரியா இந்த சாதனைக்கு பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மிக உறுதுணையாக இருந்ததாக கூறினார். மேலும் மாணவி குறிப்பிடுகையில் தன் தந்தை ராஜேஷ் ஒரு முன்னாள் கப்பல் படை வீரர் என்றும், தாத்தா ஜெயராமனும் முன்னாள் ராணுவ வீரர் என்றும், தான் ஒரு விமானப்படை அதிகாரியாக ஆகி நாட்டிற்காக சேவை செய்ய வேண்டும் என்றும் தன் விருப்பத்தை தெரிவித்தார். மேலும் அவரின் குடும்பம் நாட்டிற்காக அர்ப்பணிப்பும் மாணவ செல்வங்களை உருவாக்கும் ஆசிரியர்களாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. Puducherry மாநிலம் லாஸ்பேட்டை நெசவாளர் நகரில் உள்ள சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலய பதினோராம் ஆண்டு விழாவை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக சிவசக்தி வலம்புரி விநாயகர் பாலமுருகனுக்கு கலசாபிஷேகம் நடைபெற்றது. பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் பள்ளி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை லாஸ்பேட்டை மோகன், ராஜேஸ்வரி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.